உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் tamil உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம்னா, இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் மீது ஒரு வன்மத்தோட ஒரு சில கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல ரவீந்திரன் துரைசாமி எனும் அரசியல் விமர்சகர்னு தன்னை சொல்லிக்கிறார். அவர் வந்துட்டு பரப்பிட்டு இருந்தார். அவரே சமீப நாட்களில் நிதர்சனமான உண்மையை கள நிலவரத்தை புரிந்து பேச ஆரம்பித்திருக்கிறார். அவர் மீது தனிப்பட்ட வருத்தங்களும் தனிப்பட்ட கோபங்களும் இருந்தாலும் அவர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த உண்மையான கருத்தை வரவேற்கிறார். அப்படி என்ன கருத்து சொல்லியிருக்கிறார், எதுக்காக அந்த கோல்ட் ரிங் அவர் ஒரு அடைமொழியோட இளைஞர்கள் எல்லாம் இப்போ இந்த கமெண்ட் செக்ஷன்ல அவர் எங்க பேசினாலும் அந்த கோல்ட் ரிங் அப்படின்னு தான் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர். ஆனா அவர் மீது நமக்கு தனிப்பட்ட சில வருத்தங்களும் கோபங்களும் இருந்தாலும் அவருக்கு உண்டான ஒரு மரியாதையோடு நம்ம திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களை இந்த ஒரு விஷயத்துக்காக பாராட்டுறோம். காரணம் என்னன்னா, எண்ணிக்கை பெரும்பான்மை tamil சமூகம் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம்ங்கிறத அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதை அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குளோரிஃபை பண்றதுக்கோ இல்லை அவரை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கோ whatever it might be, அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாலும் நம்ம சமூகத்தினுடைய யதார்த்த நிலையை பதிவு செய்திருக்கிறார். அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம பாராட்டுறோம். இந்த தாய் tamil நாட்டில் தமிழை தாய்மொழியாக கொண்ட பல இனக்குழுக்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு சிறப்பம்சங்கள் இருக்கு. அத்தகைய வகையில இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் ஒரு தவிர்க்க முடியாத எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம்ங்கிறத மீண்டும் ஒரு முறை நம்ம எல்லாருக்கும் எடுத்துரைக்க வேண்டியிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் வாழும் பகுதிகளில் அடர்த்தியான எண்ணிக்கை, அடர்த்தியாக ஒரு பகுதிகளில் ஒரு சமூகம் வாழ்துன்னா அது இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சொல்லலாம். இன்னும் டீப் சவுத் போனோம்னா நாடார்கள் ஒரு சில பகுதிகளில், தென் மாவட்ட நாடார்கள் ஒரு சில பகுதிகளில் அடர்த்தியாக வாழ்றாங்க. அதை போலவே முக்குலத்தோர் சமூகமும் சில இடங்கள்ல அடர்த்தியாக வாழ்றாங்க. யாதவ சமூகம் வாழ்றாங்க. வடக்கே வன்னியர் சமூகமும் சில இடங்கள்ல அடர்த்தியாக வாழ்றாங்க. அதை போலவே தொண்டை மண்டல செங்குந்த மற்றும் வெள்ளாள முதலியார்களும் சில இடங்கள்ல அடர்த்தியா வாழ்றதை நம்ம பார்க்க முடியுது. பறையர் பேரினமும் அடர்த்தியாக இருக்கிறாங்க. அதை போலவே இந்த kongu பகுதியை எடுத்துக்கிட்டா இங்க பல்வேறு இனக்குழுக்கள் இருக்காங்க. kongu அருந்ததியர்களாகட்டும், இல்ல kongu பறையர்கள், kongu நாடார்கள், கொங்கு வேளாள குடிமகன் சமூகம், வேட்டுவ கவுண்டர் சமூகம், இப்படி பல சமூகங்கள் இருக்கும்போது இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம். அதை ஒருபோதும் ஒருவராலும் மறுத்து விடவோ நிராகரித்து விடவோ முடியாது. இன்னைக்கு எனக்கான அரசியல் மறுக்கப்பட்டுருச்சு, எனக்கான முக்கியத்துவம் மறைக்கப்படுகிறது, இல்ல குறிப்பிட்ட இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் பல சமூகத்தினுடைய அரசியலை விழுங்கிருச்சு இப்படின்னு சில தற்குறிகள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தற்குறிகளுக்கெல்லாம் நாம் ஒரே விஷயத்தை மட்டும்தான் நினைவூற்ற விரும்புகிறோம். ஒரு காலகட்டங்கள்ல பவானிசாகர் தொகுதி பொது தொகுதியாக இருந்தபோது அந்த தொகுதியில் வேட்டுவ கவுண்டர் சமூகத்தை, நாங்கள் மதிக்கிற வேட்டுவ கவுண்டர் சமூகத்தை சார்ந்த உறவுகள் போட்டியிடுவாங்க. நாளைக்கும் அது பொது தொகுதியானா அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தொகுதியில வேட்டு gounder சமூகத்தை சார்ந்தவர்கள் போட்டியிடும் போது அவர்களை முன்மொழிந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணும்போது அவர்களுக்கு சாட்சியாகவும் அவர்களுக்கு டம்மி வேட்பாளராகவும் முன் சென்று கையெழுத்திடுபவர்கள் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள்ங்கிறத மறந்துட வேண்டாம். அதை போலவே இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் பூராவும் அருந்ததி சமூகம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த kongu பகுதியில் மட்டும்தான், திட்டக்குடி போன்ற தொகுதிகளில் எல்லாம் கணிசமான வாக்குகள் இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல கூட அவர்களால் வெற்றி பெற முடியாது. ஆனா இந்த கொங்கு வேளாள gounder சமூகத்தில், இந்த கொங்கு வேளாள gounder சமூகம் வாழும் பகுதிகளில் அருந்ததியர்களுக்கான அரசியல் பிரதித்துவம் முழு மனதோடு அளிக்கப்படுகிறதுங்கிறத ஒருபோதும் அருந்ததி சமூகத்து உறவுகள், அதுவும் குறிப்பா எங்க kongu அருந்ததியர் சமூகம் ஒருபோதும் மறந்துட மாட்டாங்கிறத நான் நினைவு கூற விரும்புறேன். kongu அருந்ததியர்கள்னு சொல்றதை விட அவர்களை kongu சக்கிலியர் இல்ல kongu மாதாரி என்றே கிராம நடையில் அழைப்பார்கள். அதை போலவே அவர்களும் கொங்கு வேளாள கவுண்டர்களை கொங்காடு என்று எங்கள் நாமக்கல் பகுதிகளில் அந்த வார்த்தையை பயன்படுத்தி அழைப்பதும் ஒரு வாடிக்கையான விஷயமா இருக்கும். அப்படி ஒரு எங்களோடு அவர்கள் ஒரு விசுவாசமான சமூகமாக எங்களுடைய உழைப்புக்கும் இரு சமூகமுமே, நம்ம இதை நிறைய இடங்கள்ல பேசியிருக்கோம், இரு சமூகமுமே வேர்வை சிந்தி இந்த kongu மண்ணின் முன்னேற்றத்திற்காக உழைத்து கொண்டே இருப்பாங்க. உழைப்பின் வாசம் தெரிந்த இந்த கொங்கு வேளாள gounder சமூகத்துக்கு ஒரு விசுவாசமான சமூகமாக இன்று வரை kongu சக்கிலியர் சமூகம் இருக்கிறாங்க. அதையும் நம்ம ஒருபோதும் மறுத்து விடவோ மறந்து விடவோ முடியாது. ஆனால் அந்த சமூகத்தின் பெயரை சொல்லி சில தவறான அரசியல்வாதிகளும் இந்த kongu பகுதிகளிலிருந்து வர்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது. தென் மாவட்டங்களிலிருந்து இங்கு வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கூட சமீப நாட்களாக நல்ல எண்ணத்தோடு அரசியல் செய்கிறாங்க. ஆனாலும் இந்த பகுதியிலிருந்தே சின்ன சின்ன இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு அந்த இளைஞர்களை தவறான பாதைக்கு கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒருபோதும் அந்த ஒரு விஷயம் ஜெயிக்க முடியாதுங்கிறத அவர்களும் புரிந்திருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அப்படிப்பட்ட தவறான நபர்களுக்கெல்லாம் எங்கிருந்துங்க பினான்ஸ் வருதுன்னு பாத்தீங்கன்னா, இது எல்லா சமூகத்திலையுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இந்த கொங்கு வேளாள gounder சமூகம் தான் அவர்களுடைய அரசியலை பிடுங்கிருச்சு, இல்லை வந்து அதுதான் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்லாம். இந்த கொங்கு வேளாள gounder சமூகமுமே தருமபுரி பகுதிகளிலும் ஆத்தூர், கெங்கவள்ளி போன்ற பகுதிகளிலும் அரசியலில் பின்தங்கி இருக்குங்கிறத மீண்டும் நாங்களே இந்த இடத்துல கூற விரும்புகிறோம். தருமபுரி பகுதிகளில் எங்களுடைய சகோதர உறவுகளாய் வாழக்கூடிய, ஒருதாய் மக்களாய் வாழக்கூடிய வன்னியர் சமூகம் அரசியல் பிரதித்துவத்தில் இருந்தாலும் அங்க அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள், ஊத்தங்கரை போன்ற பகுதிகளில் எல்லாம் கொங்கு வேளாள கவுண்டர்கள் அடர்த்தியாக வாழ்ந்தாலும் அவர்களுடைய அரசியல் அந்த இடத்துல கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. ஆனா இன்றும் பாமக போட்டியிட்டால் கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகளை பாமகவிற்கும் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது கலை யதார்த்தம். அப்படி இருக்கும்போது ஒரு காலத்தில் இந்த எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகமாக இருந்தாலும் கொங்கு வேளாள gounder சமூகத்தினுடைய அரசியலும் பல இடங்களில் கேள்விக்குறியாக தான் இருந்தது. இந்த சமூகம் தனக்கான உழைப்பின் மூலமாக, அரசியல் தெளிவின் மூலமாக யாரையும் இதுவரைக்கும் ஒரு சமூகத்தினுடைய தலைவர்களோ ஒரு சமூகமோ இதுவரைக்கும் பிற சமூகத்தை மேடை ஏறி அநாகரிகமாக பேசியதே இல்லை என்றால் அந்த சிறப்பு இந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட பல மரபுகளை கொண்ட இந்த கொங்கு வேளாள gounder சமூகத்துக்கு இருக்கும். ஸ்டேஜில் ஏறி ஒருவரும் 1000 வன்மம் இருக்கும், 1000 பிரச்சனை இருக்கும், ஒருவரையும் தவறாக அவ்வளவு சீக்கிரம் பேசிடவே மாட்டாங்க. வேற யாராவது எங்களை குறிப்பிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இன்னார் வீட்டில் போய் கவுண்டரை வெட்டு கவுண்டிச்சியை கட்டு அப்படின்லாம் ஒரு வசனம் வந்துச்சு. அதுக்கு கவுண்டர் அட்டாக்காக தான் சூரியமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எல்லாரும் அந்த கேள்வியை கேட்கலாம், யாரையுமே பேசுனது இல்லைன்னா திரு சூரியமூர்த்தி அவர்களுடைய காணொலி எப்படிங்க இவ்வளவு பிரபலமாச்சுன்னு கேட்கலாம். அதுக்கான விளக்கம் அதுதான். என் சமூகத்து பெண்களை எல்லாம் திட்டமிட்டு செட்டியார் வீட்டில், gounder வீட்டில், தேவர் வீட்டில் இருக்க பெண்ணை எல்லாம் திட்டமிட்டு நீ கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு தென் மாவட்டத்தை சார்ந்த நபர் இந்த kongu பகுதியில் வந்து இந்த kongu பகுதியில் வாழக்கூடிய மக்களின் பிரதிநிதிகளின் தலைவன் தன்னை சொல்லிக்கிற ஒரு சிலர்லாம் ஸ்டேஜில் நிற்கும் போது அநாகரிகமா பேசும்போது வேற வழியே இல்லை, அதுக்கு நான் கவுண்டர் அட்டாக் கொடுத்துதான் ஆகணும். வாப்பா என்னையெல்லாம் வெட்டிவிட்டு என் பிள்ளையை கட்டிட்டு போன்னு சொல்லி யாருமே நிற்க முடியாது. யதார்த்தம் அதுதான். ஒரு காவல்துறை அதிகாரியே இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் வெட்டு, அவர்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் கட்டுன்னா அது எவ்வளவு பெரிய கொச்சையான வார்த்தை. அதை போலவே ஒரு சமூகத்தை எப்படி சொல்லிட முடியும்? அது ரொம்ப தப்பு இல்லையா? அப்படியான செயல்களை செய்பவர்களுக்கு வேற எப்படித்தான் கவுண்டர் அட்டாக் கொடுக்கறது? அதை அன்னைக்கு செஞ்சாங்க. அது ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்க முடியாது. அதை கடந்துட்டு எந்த சமூகத்தையுமே, ஏன்னா இங்க ஒவ்வொரு சமூகத்தையும் ஒரு உயர்வான நிலையில் வைத்துதான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் பார்க்கிறோம். அதுதான் கலை யதார்த்தமே, அதுதாங்க. அதற்கெல்லாம் ஒருபடி மேல போனா இந்த கொங்கு வேளாள gounder சமூகம் ஒரு விர்ச்சுவல் கம்யூனிட்டி. பிறருடைய உழைப்பை மட்டும் சுரண்டி கொண்டு வாழும் சமூகம் அல்ல. என்னை நம்பி எனக்கு விசுவாசமாக ஒருவர் இருக்கிறாருன்னா அவருடைய சமூகம் எனக்கு அடுத்தபடி. அவர் காட்டும் விசுவாசத்திற்கு என்னுடைய முன்னேற்றம், எனக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குதுன்னா அவரையும் சேர்த்து நான் முன்னேற்றி கூட்டிட்டு போவேன். அது இந்த பகுதியினுடைய அடிநாதம். அது புரியாத அற்ப பதர்களாய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு சிலருக்கு என்ன சொன்னாலும் அவர்களையும் நம்பி ஒரு கூட்டம் இருக்கான் பாருங்க. அதுதான் ஒரு வேடிக்கையான விஷயமே. நம்ம மதிக்கிற வேட்டுக்கொன்று சமூகமாகட்டும், இல்லை நாடார்களாகட்டும், kongu நாடார்களாகட்டும், முதலியார்களாகட்டும், செட்டியார் சமூகமாகட்டும், அருந்ததியர்கள், பறையர்கள் போன்ற பல்வேறு சமூகங்கள் இந்த kongu பகுதிகளில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் அவர்கள் பிரதானமாக ஒரு சமூகமாகவும் வாழ்றாங்க. ஆனால் இந்த கொங்கு வேளாள gounder சமூகம் இந்த kongu பகுதியில் தவிர்க்க முடியாத ஒரு சமூகம் என்பதை மீண்டும் நாங்கள் கர்ஜித்து கூற விரும்புகிறோம். எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம், ஒவ்வொரு இடங்கள்லையும் அப்படியே அடர்த்தியான மக்கள் தொகையோடு வாழக்கூடிய சமூகம், தனக்கான பழமையான கட்டமைப்பை இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றக்கூடிய சமூகம், பிறரை உயர்த்தி தானும் உயர்கிற ஒரு சமூகம், கடின உழைப்பை கொண்ட சமூகம், நேர்மையான சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்தில் பிறந்த இளைஞர்களான நாம படிப்பறிவின் மூலமாக அதிகாரத்தை அடைய வேண்டும். அந்த படிப்பறிவின் மூலமாக நம் அதிகாரத்தை அடைவதுதான் நம்மை எதிர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு எங்கேயோ போய் காசு வாங்கிட்டு அந்த காசை வச்சுக்கிட்டு இன்னும் அவங்களுக்கு யார் ஃபண்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்களோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக மேடை ஏறி அநாகரிகமான வார்த்தை பேசுறதுக்கு ஒரு சிலர்லாம் ஆதாரங்களோடு அனுப்புறாங்க.
பேர் சொல்ல விரும்பல, இதை கூட மியூட் பண்ணிட்டோம். அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபினான்ஸ் கம்பெனியில இருந்து காசு வர்றதாகலாம், எதுக்கு வருதுன்னு தெரியல, இதை பத்தி ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பற்றிய தெளிவான தரவுகளை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கான வாய்ப்பு வரும்போது கண்டிப்பா பேசுவோம். இப்ப கூட கேட்கலாம், ஏன் ஒரு சில நபர்கள்னு சொல்றீங்க, அவங்க பேரை நீங்க சொல்லலையேன்ட்டு. அந்த குறிப்பிட்ட நபர்கள் சமீப நாட்களாக என் இனத்தின் பெயரை பொதுவெளியில் பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் பயன்படுத்தினால் அவர்களுடைய பேரும் அம்பட்டமாக வெளியிடப்படும். வேற என்ன பண்ண முடியும்? நாங்க நீ எந்த ஆயுதத்தை என்னிடம் எடுத்து நீட்டுகிறாயோ அதே ஆயுதத்தை தான் நாங்களும் எடுத்து கொடுக்க முடியும். அதுதான் யதார்த்தம். இப்ப நம்ம சமூகத்துக்கு மீண்டும் நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் ஒரு சில தற்குறிகள் செய்வதை வைத்து ஒரு சமூகம் நம்மை அப்படியான பார்வையில் பார்க்கிறது என்று நாம் கருத வேண்டாம். எல்லா சமூகமுமே எங்க அன்பை மட்டும்தாங்க விரும்புறாங்க, உழைத்து முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. அவங்க உங்களுக்கான அரசியல் முன்னேற்றமா இருக்கட்டும், இல்ல தனி மனித முன்னேற்றமா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், அவர்கள் உழைத்து வரணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சில தற்குறிகள் மட்டும்தான் எங்கோ பணம் பெற்றுக்கொண்டு யாரையோ திருப்திப்படுத்த இப்படியான வேலைகளை செய்யறாங்க. அப்படிப்பட்ட தீய சக்திகளை எல்லாம் இந்த மண்ணை விட்டே ஒதுக்கிவிட்டு, உழைத்து முன்னேறுவதன் தத்துவத்தை நாம் மீண்டும் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற பகுதிகளுக்கும் எடுத்துரைக்க வேண்டும். அது நம்மளுடைய கட்டாயம். மீண்டும் ஒரு முறை நாங்க இந்த இடத்துல கன்க்ளூடடா என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த ஆடி 18 நிகழ்வு வெகு தொலைவில் இல்லை, அதுக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த நாளை எவ்வாறு நாம் எழுச்சியாக கொண்டாட வேண்டும் என்பதை பிற சமூகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருப்போம். அதை போலவே மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏதாவது விழாக்களுக்காக வந்தாலும் அவர்களையும் அரவணைத்து அன்போடு அவர்களுக்கும் அன்பை பரிமாறுவோம். ஒரு சில தற்குறியான தலைவர்கள் அந்த இளைஞர்களுக்கு தவறான பாதையை காட்டி கொடுத்தாலும் எல்லா சமூகத்திலையும் நல்ல தலைவர்களும் நல்ல உள்ளங்களும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒற்றுமையையும் அன்பையும் மட்டுமே எதிர்பார்க்கிறார். அந்த அன்பையும் ஒற்றுமையையும் கொடுப்போம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு கொங்கு நாடார்கள் வந்தா, இல்ல வேட்டுக்கோன்று சமூகம் நம்மோடு வாழக்கூடிய சமூகம் வந்தா, அவர்களை பார்த்தால் கட்டி அணைத்து அவர்களோடு சேர்ந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து அதை சமூக வலைதளங்களுக்கு கொண்டு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு நல்லா இருக்கும். சிந்தித்து பாருங்கள். நம்மளுடைய முன்னோர்கள் விதைத்ததையெல்லாம் ஒற்றுமையை மட்டும்தான். அந்த ஒற்றுமையை இனிவரும் நாட்களிலும் நாம் தொடர்ந்து விதைத்து கொண்டே இருப்போம். பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மாவீரன் dheeran chinnamalai gounder அவர்களின் நினைவு நாளை ஆடி 18 அன்று இந்த தமிழகமே வியக்கும் வகையில் எழுச்சியோடு கொண்டாட வேண்டியது நம்மளுடைய கடமை. அரசியல் கடந்த இன உணர்வோடு இனிவரும் காலங்களிலும் தொடர்ந்து பயணிப்போம். இந்த kongu பகுதியில் வாழும் அனைத்து மக்களுக்கும் ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகமாக கொங்கு வேளாள கவுண்டர்கள் அவர்களுக்கு அரணாக நிற்போம். அவர்களுக்கான பிரதித்துவத்துக்காகவும் நாம் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். ஒரு தாய் மக்களா வாழ்றோம், ஒரே மொழியை பேசுறோம், ஒரே பகுதியில் இருக்கிறோம், ஒரே நிலப்பரப்புல இருக்கிறோம். எல்லாரும் தொழில்களுக்காகவும் வாழ்வியலுக்காகவும் ஒவ்வொருவரை சார்ந்து இருக்கிறோம். நம் வரலாறு தொட்டே ஒவ்வொரு சமூகங்களும் மற்ற சமூகங்களை இந்த kongu பகுதியில் ஒரு உயரிய நிலையில் வைத்து பார்க்கிறோம்.
அந்த உயரிய நிலையில் வைத்து பார்க்கும் பார்வையை இனிவரும் காலங்களிலும் தொடர்ந்து கொண்டே இருப்போம். காழ்ப்புணர்ச்சிகளை கடந்து, அரசியலை கடந்து, சில தவறான தற்குறி தலைவர்கள் கற்றுக் கொடுக்கும் அந்த தவறான அரசியலை கடந்து, இன உணர்வோடு இந்த kongu பகுதியின் மாண்பை இனிவரும் காலங்களிலும் கட்டி காப்பது இந்த kongu பகுதியில் வாழும் அனைத்து சமூக இளைஞர்களின் ஒரு அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை. அதை தான் இந்த இடத்துல நாங்கள் கன்க்ளூடடா சொல்லணும்னு நினைக்கிறோம். இந்த காணொளிகள் யாருக்காவது பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கண்டிப்பாக நல்லதையே செய்வோம், அன்பை விதைப்போம். அன்பு நமக்கான ஒரு மாற்றத்தை இனி வரும் காலங்களில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒற்றுமையின் ரூபம்.